எனதருமை நாட்டுமக்களே, அடுத்த மாதம் மார்ச் எட்டாம் தேதியன்று நாம் சர்வதேச பெண்கள் தினத்தை கொண்டாட இருக்கின்றோம். இது நமது பெண் சக்தியை போற்றும் ஒரு சிறப்பான சந்தர்ப்பமாகும். தேவி மகாத்மியத்திலே வித்யாக சமஸ்தாக தவ தேவி பேதாக ஸ்திரிய சமஸ்தாக சகலா ஜகத்சு என்று கூறப்பட்டிருக்கிறது. அதாவது அனைத்து கல்விகளும் தேவியின் பல்வேறு ரூபங்களின் வெளிப்பாடுகள். பேருலகின் அனைத்து பெண் சக்திகளும் கூட தேவியின் வடிவங்களே. நமது கலாச்சாரத்தில் பெண்களுக்கு மரியாதை செலுத்துவது தலையாயதாக கருதப்படுகிறது. தேசத்தின் தாய்மை சக்தியானது நமது சுதந்திர போராட்டம் மற்றும் அரசியல் அமைப்பு சட்ட அமைப்பிலும் கூட பெரிய பங்களிப்பை அளித்திருக்கின்றது. அரசியல் நிர்ணய சபையில் நமது தேசக் கொடியை அமைத்தளிக்கும் வேளையிலே ஹன்சா மெஹ்தா அவர்கள் கூறியதை நான் அவருடைய குரலிலேயே உங்கள் அனைவரிடமும் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
It is in the fitness of things that this first flag that will fly over this august house should be a gift from the women of India.
மாட்சிமை பொருந்திய இந்த மன்றத்தின் உச்சியில் பறக்கும் இந்த முதல் கொடி இந்திய பெண்களின் பரிசாக இருப்பது என்பது சால பொருத்தமானது.
We have donned saffron color. We have fought, suffered and sacrificed in the cause of our country.
நாம் காவி நிறத்தை அணிந்தோம், நாம் போராடினோம், அவதைப்பட்டோம், தேசத்தின் விடுதலைக்காக தியாகங்கள் புரிந்தோம்.
We have today attained our goal.
நாம் இன்று நமது இலக்கை எட்டியிருக்கிறோம். நமது சுதந்திரத்தின் இந்த அடையாளத்தை அளிப்பதன் மூலம் நாம் மீண்டும் ஒரு முறை தேசத்திற்கு நமது சேவைகளை அளிக்கிறோம்.
Presenting this symbol of our freedom, we once more offer our services to the nation.
மகத்தானதொரு இந்தியாவை உருவாக்கவும் நாடுகளுக்கிடையே தலையாய நாடாக நமது நாடு உருவாக்கப்படுவதற்கும் நாங்கள் மீண்டும் ஒரு முறை அர்ப்பணிக்கிறோம்.
We pledge ourselves to work for a great India, for building up a nation that will be a nation among nations.
நாம் அடைந்திருக்கும் சுதந்திரத்தை பேணி பாதுகாக்கும் உயர்வான நோக்கத்திற்காக பாடுபடவும் எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம்.
We pledge ourselves for a working for a greater cause to maintain the freedom that we have achieved.
நண்பர்களே, ஹன்சா மெஹ்தா அவர்கள் நமது தேசிய கொடியை அமைப்பது தொடங்கி அதற்காக தியாகங்கள் புரிந்த நாட்டின் அனைத்து பெண்களின் பங்களிப்பை முன்வைத்திருக்கிறார். நமது மூவண்ண கொடியில் காவி நிறத்திலிருந்தும் கூட இந்த உணர்வு உயிர்ப்படைகிறது என்று இவர் கருதுகிறார். நமது பெண் சக்தி பாரத நாட்டை சக்தி படைத்ததாக, வளமானதாக ஆக்குவதிலே மதிக்க முடியாத பங்களிப்பை அளிக்கும் என்று அவர் தன் நம்பிக்கையை வெளிப்படுத்தினார். இன்று அவருடைய கூற்று மெய்ப்பட்டிருக்கிறது. நீங்கள் எந்த ஒரு துறையை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், பெண்களின் பங்களிப்பு எத்தனை பரவலானதாக இருக்கிறது என்பதை காண இயலும்.
நண்பர்களே, இந்த முறை பெண்கள் தினத்தன்று நான் ஒரு முன்னெடுப்பைச் செய்ய இருக்கின்றேன். இதை நமது பெண் சக்திக்கு அர்ப்பணிப்பாகச் செய்ய இருக்கின்றேன். இந்த சிறப்பான சந்தர்ப்பத்திலே என்னுடைய சமூக ஊடக கணக்கான எக்ஸ், இன்ஸ்டாகிராம் ஆகியவற்றில் தேசத்தின் உத்வேகம் தரும் சில பெண்களுக்கு ஒரு நாளை அர்ப்பணிக்க இருக்கிறேன். இப்படிப்பட்ட பெண்கள் பல்வேறு துறைகளில் சாதனை படைத்தவர்கள், புதுமைகள் படைத்திருக்கின்றார்கள், பல்வேறு துறைகளில் தங்களுடைய தனித்துவ அடையாளங்களை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். மார்ச் மாதம் எட்டாம் தேதியன்று இவர்கள் தங்களுடைய பணிகள், அனுபவங்களை நாட்டு மக்களோடு பகிர்ந்து கொள்வார்கள். தளம் வேண்டுமானால் என்னுடையதாக இருக்கலாம். ஆனால் அங்கே அவர்களுடைய அனுபவங்கள், அவர்கள் எதிர்கொண்ட சவால்கள், அவர்கள் படைத்த சாதனைகள் பற்றிய பேச்சு இருக்கும். இந்த சந்தர்ப்பம் உங்களுக்கும் வாய்க்க வேண்டும் என்று நீங்களும் விரும்பினால் நமோ செயலியில் உருவாக்கப்பட்டிருக்கும் சிறப்பான மன்றம் வாயிலாக இந்த செயல்பாட்டில் அங்கம் வகிக்கலாம். என்னுடைய எக்ஸ் மற்றும் இன்ஸ்டாகிராம் கணக்கிலிருந்து உலகம் முழுக்கவும் உங்களுடைய கருத்தை கொண்டு சேர்க்கலாம். வாருங்கள், இந்த முறை பெண்கள் தினத்தன்று நாம் அனைவரும் இணைந்து மகத்தான பெண் சக்தியை கொண்டாடுவோம், அதற்கு மரியாதை செலுத்துவோம், அதை வணங்குவோம்.